Hello friends, high court exam படிக்கக்கூடிய தமிழ் படிக்கலினாலும் பரவாயில்ல, இப்போ சொல்கிறக்கூடிய தமிழ் போர்ஷன் மட்டும் இப்போ ஒரு டைம் ஒரு டைம் வீடியோ ஒரு டைம்ங்கிறது ரெண்டு டைம் இந்த வீடியோ போட்டு கேட்டு பார்த்துட்டு போங்க. இதுவே உங்களுக்கு தமிழுக்கு போதுமானது. ஏ எக்ஸ்ட்ரா இதை விட அதிகமாக மேக்ஸிமம் வராது. இதை பார்த்துட்டு முடிஞ்சால் ஸ்கூல் புக் பார்த்தீங்க. Last one week two week இருக்கும்போது இதை ஃபஸ்ட்டு பார்த்து முடிச்சுட்டு டைம் இருந்துச்சுன்னா ஸ்கூல் புக் படிங்க. சங்கம் மூன்று வகைப்படும். அவை என்னென்னா முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கங்க. முதற் சங்கம் அமைந்துள்ள இடம் தென்மதுரைங்க. முதற் சங்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா காய்ச்சின வழுதி என்னும் பாண்டியனுங்க. முதற் சங்கத்தை ஆதரித்த அரசர் யாருன்னா காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை எண்பத்தொம்போது பேருங்க. முதற் சங்கம் நிலைத்திருந்த ஆண்டு ஆண் ஆண்டு எவ்வளோனா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது. முதற் சங்கத்தை தமிழாய்ந்த புலவர்கள் எவ்வளோனா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போதுங்க. முதல் சங்கத்தில் தோன்றிய நூல்கள் என்னன்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. அகத்தியம், இந்த நாலு மூணு நூல்கள், பெரும் பெரும்பாரி பாடல்கள், இதெல்லாம் தாங்க. இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஆனால் இது மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க இந்த அளவுக்குள்ளேருந்து. முதற் சங்கத்தை வீட்டிருந்த முதன்மையான புலவர் யாருன்னா அகத்திய சிவபெருமான். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இந்த ரெண்டு பேர் ஞாபகம் வச்சுக்கோ. மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தொம்போது பேருங்கிறது நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலில் எச்சான்று மூலம் கிடைத்ததுன்னா கிபி ஏழாம் நூற்றாண்டுங்க. திருநாவுக்கரசரோட தேவாரத்தில் கிடச்சிதுங்க. அதுக்கப்புறம் இடைச்சங்கம் அமைந்திருந்த இடம் கபடாபுரம். இது எல்லாத்துக்கும் தெரியுங்க. இடைச்சங்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே இருக்குது, இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இடைச்சங்கத்தை காத்த அரசர் யாருங்க? வெண்டர் செழியான். வெண்டர் செழியான்கிற அரசர். இதில் ஐம்பத்தொம்போது பேர் இருந்தாங்க. இடைச்சங்கத்தை நிலைத்திருந்த ஆண்டு எவ்வளோனா மூணாயிரத்தி எழுநூறுங்க. இடைச்சங்கத்தை தமிழாய்ந்த புலவர்கள் எவ்வளோனா அது எந்த ஆண்டோ அந்த ஆண்டில் வந்தது அதுங்க, மூணாயிரத்தி எழுநூறுங்க. அதுக்கப்புறம் இடைச்சங்கத்தில் நூ தோன்றிய நூல்கள் என்னென்னா இதில் முக்கியமான நூல் தொல்காப்பியம், அகத்தியம்ங்க. இந்த ரெண்டு நூல் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இடைச்சங்கத்தில் வீற்றிருந்த சிறப்பு புலவர் யாருன்னா அகத்தியர், தொல்காப்பியருங்க. இந்த இவங்க ரெண்டும் ரொம்ப முக்கியமானவர், ஞாபகம் வச்சுக்கோங்க. இடைச்சங்கத்தில் இருந்தாங்க. க அடுத்து இடைச்சங்கத்தில் வீற்றிருந்த சிறப்பு புலவர்கள் பார்த்துட்டு இடைச்சங்கம் மறைந்தது எப்படி? கடற்கோளுக்கு சங்கமும் கபடாபுரமும் இரையாயிற்றுங்க. அதனால தான் கடைச்ச இடைச்சங்கம் வந்து மறைஞ்சிருக்குதுங்க. அதுக்கப்புறம் கடைச்சங்கம் அமைந்து அமைந்திருந்த இடம் மதுரைங்க. கடை சங்கத்தை நிறுவியவர் யார்? முடத்திமாறன். அதுக்கப்புறம் கடைச்சங்கம் நிலைத்திருந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுங்க. அதில் வந்து தமிழாய்ந்த புலவர் எவ்வளோன்னா நானூற்றி நாற்பத்தொம்போது பேருங்க. கடைச்சங்கத்தில் பாடப்பட்ட நூல்கள் என்னென்னா எட்டு தொகை பத்து பாட்டுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தற்கால தற்போதைய தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா பாண்டியதுரை தேவருங்க. தற்போது தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்போதுன்னா பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுங்க. தமிழ் சங்கத்தை பற்றி முழுமையாக கூறும் நூல் என்னென்னா இறையானர் எழுதிய நூலுங்க. தொல்காப்பியில் எத்தனை நூற்பாக்கள் உள்ளன? ஆயிரத்தி அறுநூற்றி பத்துங்க. சேர மன்னனின் தலைநகரம் என்ன? வஞ்சிங்க. இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது மாதிரி கொஷின் தான் நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. சேர மன்னனோட துறைமுகம் என்னென்னா முசிறிங்க. சேரனின் மலை என்னென்னா பனம்பூ மாலைங்க. சேரனின் கொடி என்னென்னா வில்கொடிங்க.
சேரனை குறிக்கும் வேறு பெயர்கள் என்னென்னா உதியன், பொறையன், வானவன், குட்டவன், குடநாடான் இதெல்லாங்க. சோழனின் தலைநகரம் துறைமுகம் என்னென்னா காவிரிப்புட்டினம் த தலைநகர், துறைமுகம் என்னென்னா உறையூருங்க. சோழனின் பூமாலை, கொடி, குளம். பூமாலை வந்து ஆர்மாலை அத்தி பூங்களா வருமா அந்த பூங்க. கொடி வந்து என்னென்னா புலிக்கொடிங்க. குளம் வந்து என்னென்னா சூரிய குளம்ங்க. சோழனை குறிக்கும் வேறு பெயர்கள் என்னென்னா சென்னி, வளவன், கிள்ளி, செம்மியன். தமிழ் வந்து ஒரு மூணு வீடியோவில் இருக்குது. அந்த மூணு வீடியோ மட்டும் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு வீடியோவுக்கு நூறு கொஷின் இருக்குது, அதை பார்த்து முடிச்சுங்க போதும். அதுக்கப்புறம் பாண்டியனின் தலைநகர் துறைமுகம். பாண்டியனோட தலைநகர் என்னென்னா மதுரைங்க. துறைமுகம் என்னென்னா கொற்கைங்க. பாண்டியனின் மாலை வந்து என்னென்னா வேம்பு வேம்பு பூ மாலை, அதை வேப்ப மரத்தில் பூ வருமா அந்த மாலைங்க. கொடி வந்து என்னென்னா மீன் கொடிங்க. குளம் என்னென்னா சந்திர குளம்ங்க. இது நல்லா ஞாபகம் வச்சுக்க. இதுலேருந்து ஒரு கொஷின் எல்லா ப்ரீவியஸ் கொஷின்லையுமே இருக்குது. நாங்கள் அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட் கொடுத்ததுலைங்க. பாண்டியனை குறிக்கும் வேறு பெயர்கள் என்னென்னா மாறன், செழியன், விழுதி, மீனவன்ங்க. அதுக்கப்புறம் தொல்காப்பியத்தில் உள்ள அதிகாரம் எவ்வளோனா இயல்கள் இயல்கள் வந்து மூணுங்க. அதிகாரம் அதிகாரம் மூணு அதிகாரங்க. இயல்கள் வந்து இருபத்தி ஏழு இயல்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்க. தொல்காப்பியத்தில் மூணு அதிகாரம் இருபத்தி ஏழு இயல்கள் உள்ளது. தொல்காப்பியத்தில் எழு எழுத்து அதிகாரத்தில் உள்ள இயல்களின் பெயர்கள் என்ன? இது பார்த்து வச்சுங்க, இந்த அளவுக்குலாம் தேவையில்லை. தொல்ல தொல்காப்பியத்தில் உள்ள சொல்லதிகாரம் என்னென்ன அதிகாரம் இருக்குதுன்னு மட்டும் பார்த்து வச்சுக்க. இயல் அதிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் இந்த மூணு தான் தொல்காப்பியத்தில் உள்ளது. தொல்காப்பியத்தில் கூறப்படும் மெய்ப்பாடுகளின் பெயர்கள் என்னென்னா நகை, அழுகை, இளிவரல், அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை, மருட்கைங்க. தொல்காப்பியத்தை முழுவதுக்கும் உரை எழுதியவர் யார்? இது ரொம்ப முக்கியமானதுங்க, இளம்புரையினார். தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரத்துக்கு சிறந்த உரை எழுதியவர் யார்னா இளம்பூரணார். தொல்காப்பிய சொல்லதிகாரத்துக்கு சிறந்த உரை எழுதியவர் யாருன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எட்டு தொகை நூல் வந்து என்னென்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறுங்க. எட்டு தொகை நூல்கள் அகப்பொருள் நூல்கள் என்னென்னா அகப்பொருள் நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, அகநானூறு, கலித்தொகைங்க. இதில் வந்து புறப்பொருள் நூல் என்னென்னா எட்டு தொகையில் பதிற்று பத்து, புறநானூறுங்க. அதுவே அகப்பொருள் நூல் மட்டும் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா பரிபாடல். இது கேட்க சான்ஸ் இருக்குது. எட்டுத்தொகை நூல்களில் அகப்பொருள் நூல் எது கீழ்காணுவற்றில் சொல்லி நாலு நூல் கொடுத்துருவாங்க. அதில் பரிபாடல் தான் ஆன்சர். நற்றிணை பாடிய புலவர்கள் எத்தனை பேர்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு பேர். நற்றிணையில் அமைந்துள்ள பாடல்கள் எவ்வளோனா நானூறுங்க. அதனால தான் நற்றிணைன்னு பேர் வந்தது. நற்றிணையோட அடிவரையறை எவ்வளோனா ஒன்பது டு டுவெல் அடிகள்ங்க. நற்றிணை தொகுப்பித்தவர் யாருன்னா பன்னாட்டு தந்த மாறன் வழுதி. நற்றிணை கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனாருங்க.
அடுத்து நற்றிணை பா பாடப்படும் கடவுள் என்ன கடவுள்னா திருமாலுங்க. குறுந்தொகை பாடிய புலவர்கள் எத்தனை பேர்னா இரநூத்தி ஐம்பது பேருங்க. குறுந்தொகையுள்ள பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னா நானூறுங்க. இதோட அடிவரை வந்து நாலு டு எட்டு அடிகள்ங்க. இதுக்கு வந்து குறுந்தொகை தொகுத்தவர் யாருன்னா பூரிக்கோங்க. குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனாரே தாங்க. நற்றிணைக்கு ரெண்டுக்குமே பாரதம் பாடிய பெருந்தேவனார் இருந்தாங்க. குறுந்தொகையில் பாடப்படும் கடவுள் என்னன்னா முருகர். அதுவே நற்றிணையில் பாடப்படும் கடவுள்னா திருமாலுங்க. இந்த ரெண்டும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஐங்குறு நூற்றை பாடிய புலவர் யார் எத்தனை பேருங்க? அஞ்சு பேருங்க. இதில் உள்ள பாடல்கள் எவ்வளோன்னா ஐநூறு. ஐங்குறு நூறு இதுலேயே பாருங்கள் ஐநூறு வருதுங்க. அதுக்கப்புறம் இதோட அடிவரை எவ்வளோன்னா த்ரீ டு ஃபைவ்ங்க. இதோட குறுந்தொகையோட அடிவரை ஃபோர் டு எயிட்டுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு இதே ஐங்குறு நூற்றை தொகுப்பித்தவர் யாருன்னா யானை இது மாந்தர செயலல் இரும் இரும்பொறைன்னு சொல்லி வருவாருங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஐங்குறு நூற்றுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய மூணுக்குமே உங்களுக்கு வந்து கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னாங்க பாரதம் பாடிய பெருந்தேவனாருங்க. ஐங்குறு நூற்றில் பாடப்படும் கடவுள் என்னன்னா சிவனுங்க. கலித்தொகை பாடிய புலவர்கள் எத்தனைன்னா அஞ்சு பேருங்க. இதில் அமைந்துள்ள பாடல்கள் எவ்வளோனா நூற்றி ஐம்பதுங்க. கலித்தொகை பாடல்கள் எந்த பாவினால் பாடப்பட்டுள்ளனா கலிப்பாங்க. கலித்தொகையை தொகுத்தவர் யாருன்னா நல்லந்துவனாருங்க. கடவுள் கலித்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னா நல்லந்துவனார். இங்கே மட்டும்தான் மாறுங்க கலித்தொகைக்கு மட்டும். கலித்தொகையில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையில் பாடப்படும் கடவுள் சிவனுங்க. அடுத்து குறிச்சிக்கலியை பாடியவர் யாருன்னா கபிலருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். குறிச்சிக்கலியில் அமைந்துள்ள பாடல்கள் எத்தனை? இருபத்தொம்போதுங்க. முல்லைக்கலியின் ஆசிரியரான சோழன் நல்லுருத்திரன். ஸோ முல்லைக்கலியின் பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளோனா பதினேழுங்க. அது மருதக்களி பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னா முப்பத்தஞ்சு. நெய்தற்கலியை பாடிய நல்லந்துவனார் தாங்க. அது இதில் உள்ள பாடல்கள் எவ்வளோனா முப்பத்தி மூணுங்க. பாலை பாலைக்களியின் ஆசிரியர்னா பெருங் பெருங்கடுங்கோன்ங்க. இதில் வந்து எவ்வளோ பாடல்கள் இருக்குன்னா முப்பத்தஞ்சு பாடல்கள் இருக்குங்க. அடுத்து அகநானூற்றை பாடிய புலவர் எத்தனை பேர்னா நூற்றி நாற்பத்தஞ்சு பேருங்க. அதோட அடிவரையறை எவ்வளோனா பதிமூணு டு முப்பத்தோரு வரைங்க. அகநானூற்றை தொகுப்பித்தவர் யாருன்னா உத்திர சம்மன்ங்க. அகநானூற்றை தொகுப்பித்தவர் யாருன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதிங்க. அகநானூற்று கடவுள் வாழ்த்து பாடிய பாடியவர் யாருன்னா அதே பாரதம் பாடிய பெருந்தேவனார் தாங்க. அகநானூற்றில் க பாடப்படும் கடவுள் என்னன்னா சிவனுங்க. அகநானூற்றின் மறுபெயர் என்னன்னா நெடுந்தொகைன்னு சொல்லி கூட சொல்லலாம். இப்போ நெடுந்தொகையை தொகுப்பித்தவர் யாருன்னு கேட்டாங்கனாலும் பாண்டியன் உக்கிர பெருவழுதி தான். அகநானூறு நெடுந்தொகைனா சேம் மீனிங் தாங்க. அகநானூற்றின் பாடல் பிரிவு எத்தனா களிற்று யானை நிரை மணிமிடை பவளங்க நித்திலக்கோவைங்க. களிற்று யானை நிறையின் உள்ள பாடல்கள் எவ்வளோனா ஒன்று முதல் நூற்றி இருபது பாடலுங்க.
அடுத்து மணிமிடை பவளத்தில் உள்ள பாடல்கள் நூற்றி இருபதோட முடிஞ்சிருச்சு. அடுத்து நூற்றி இருபத்தொன்று ஸ்டார்ட் ஆகி முந்நூறு வரைங்க. அடுத்து நித்தில கோவைனா முந்நூறில் முடிஞ்சிருச்சா, முந்நூற்றி ஒன்று டு நானூறு வரைக்குங்க. அகநானூற்றில் ஒற்றை எண்ணால் அமைந்த பாடல்கள் எந்த திணையில் உள்ளதுன்னா பாலை திணைக்குரியவைங்க. அகநானூற்றில் முல்லை திணைக்குரிய பாடல்கள் என்னென்னா நாலு, ஃபோர்டீன், டுவெண்ட்டி ஃபோர் என்ன எண்களால் அமைந்துள்ளன. அகநானூற்றில் ஆறு, பதினாறு, முப்பத்தாறு என்ற எண்களால் அமைந்துள்ள பாடல்கள் டேஸ் திணைக்குடையதுன்னா மருத திணைக்குங்க. அடுத்தது ஒன் not ஒன்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for love and support. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எக்ஸாம் படிக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள்.